நம் வாழ்வின் துன்பங்களை தீர்க்க பாம்பன் சுவாமி அருளிய துவித நாக பந்தம் போதும். இதை தினமும் துதித்தால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களும் மாறிவிடும். அந்த பந்தத்தின் பாடலை இங்கு இப்போது பார்ப்போம். சேயா சேயாதே தேயா சேயாசே மாயா மாயாவா வாயா மாயாமா வாயா மா வாயா மாயா சேமாசே யோ யா நேயாவோ யாயே தேயாலே. இந்த துவித நாகபந்தத்தை நாம் தினமும் பாராயணம் செய்து வந்தால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் அனைத்தும் மாறிவிடும். இந்த பந்தம் நாக தோஷம், சர்ப்பதோஷம், ராகு கேதுவால் ஏற்படும் அனைத்து இன்னல்களையும் போக்கக்கூடிய ஒரு அற்புத பந்தமாகும். இந்த பந்தத்தை தினமும் நாம் காலையில் முருகனின் முன் அமர்ந்து 27 முறை தினமும் பாராயணம் செய்தால் நம் வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து இன்னல்களும் மாறிவிடும். முருகனின் அருளும் பரிபூரணமாக நமக்கு கிடைக்கும். வாழ்க்கையில் ஏற்படுகின்ற வறுமைகளும் தடைகளும் அனைத்தும் நீங்கி நல்லதே நடக்கும். நாம் முக்காலத்தில் செய்த பாவங்கள் அனைத்தும் தற்போது அனுபவித்து வருகிறோம். இந்த கலியுகத்தில் அனைத்திலும் வெற்றியடைய இந்த துவித நாகபந்தம் ஒன்றை தினமும் பாராயணம் செய்து வந்தால் அனைத்தும் நன்மையே நடக்கும். வறுமை நீங்கும், செல்வ செழிப்பு ஏற்படும், திருமணத்தில் ஏற்படும் தடை அனைத்தும் விலகும், நல்ல முறையில் வாழ்க்கை அமையும், வாழ்வில் வெற்றிகளை பெறலாம். தினமும் இந்த துவித நாக பந்தத்தை அனைவரும் பாராயணம் செய்வோம். வாழ்வில் பல வெற்றிகளை அடைவோம்.